வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
எதிர்க்கட்சித் தலைவராகும் அர்ச்சுனா விமல் வெளியிட்ட கருத்து. இலங்கையில் இடம்பெற்ற ஒரு பாலின திருமணம் கர்தினால் வெளியிட்ட தகவல். மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் திட்டங்களை அரசாங்கம் கைவிட வேண்டும். மன்னார் காற்றாலை தொடர்பில் நாமல் கருத்து. அநீதியான முறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஹரக்கட்டா ஜெனீவாவில் முறையிட்ட தந்தை. கரூர் சன நெரிசலுக்கு செந்தில் பாலாஜியே காரணம். கடிதம் எழுதிவிட்டு தற்கொலை செய்த தமிழக வெற்றிக்கழக நிர்வாகி. காசா அமைதி ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்ட இஸ்ரேல் ஹமாசுக்கு விடுத்த எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனை எதிர்க்கட்சித் தலைவராக்குமாறு தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் விமல் வீரவன்ச கோரிக்கை விடுத்துள்ளார். அர்ச்சுனா நாட்டின் பொது பிரச்சினை தொடர்பில் பேசி வருவதாகவும் அவர் கூறினார். எனவே மக்களின் பிரச்சினையை பேசுபவர் எந்த இனத்தைச் சேர்ந்தவராக இருக்கின்றார் என்று பார்க்க வேண்டிய அவசியமில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். அதே நேரம் நேற்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்ட பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அவரை நீதிமன்ற வளாகத்திற்கு சென்று பார்வையிட்டிருந்தார். இவ்வாறான சூழலிலேயே அர்ச்சுனாவை எதிர்க்கட்சி தலைவராக்குமாறு விமல் வீரவன்ச கோரிக்கை விடுத்துள்ளார். சிரேஷ்ட காவல்துறை அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளின் ஊழல்களை மறைப்பதற்காக ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர் ஹரக்காட்டா என்றழைக்கப்படும் நதுன் சிந்தக பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக முறையிடப்பட்டுள்ளது. ஜெனீவாவில் உள்ள வலிந்து காணாமல் ஆக்கப்படுவோர் தொடர்பான அலுவலகத்தில் ஹரகாட்டாவின் குடும்பத்தினரால் இந்த முறைப்பாடு முன்வைக்கப்பட்டுள்ளது.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர் ஹரக்கட்டா மீது ஆயுதங்கள், போதைப் பொருள் அல்லது கடுமையான குற்றவியல் குற்றச்சாட்டுகள் எதுவும் பதிவு செய்யப்படாமல் அவர் அநீதியான முறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக ஹரக்கட்டாவின் தந்தை தனது முறைப்பாட்டில் குறிப்பிட்டுள்ளார். தமது மகன் பயங்கரவாத தடுப்பு பிரிவின் காவலில் இருந்தபோது அதிகளவான கையூட்டலை கோரி அவருக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டது. அத்துடன் அவரிடம் காவல்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் முக்கிய அரசியல்வாதிகள் பணம் கோரியமையை தொடர்பிலும் தாம் அறிந்துள்ளதாக ஹரக்கட்டாவின் தந்தை குறிப்பிட்டுள்ளார். எனினும் தமது மகனுக்கு விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகளால் அவர் எதுவும் பேச முடியாத நிலையில் உள்ளதாகவும் அவருடைய தந்தை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தனிமைப்படுத்தல், மோசமான உணவு தரம், அவரது மனைவி மற்றும் பிள்ளையை அணுக முடியாமை மற்றும் மருத்துவ புறக்கணிப்பு உள்ளிட்ட அவரது தடுப்பு காவல் நிலைமைகள் குறித்தும் அவரது குடும்பத்தினர் குற்றம் சுமத்தியுள்ளனர். எனவே தன்னிச்சையான மற்றும் அரசியல் ரீதியாக தூண்டப்பட்ட வகையில் ஹரக்கட்டா தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார் எனவும் இந்த விடயத்தில் ஐக்கிய நாடுகள் அழுத்தம் கொடுக்க வேண்டும் எனவும் மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் ஹரக்கட்டாவின் குடும்பத்தினரின் குற்றச்சாட்டுகளுக்கு இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் இதுவரை எவ்வித பதிலும் வழங்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மன்னார் காற்றாலை திட்டம் தொடர்பில் பொதுமக்கள், அரசியல் பிரதிநிதிகள் மற்றும் மதகுருமார்களுடன் கலந்துரையாடுவது அவசியம் என்று Sri Lanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டு மக்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய திட்டங்களை அரசாங்கம் முன்னெடுக்கக்கூடாது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளார். அதே நேரம் மன்னார் காற்றாலை திட்டத்திற்கான ஜனாதிபதி செயலாளரின் உத்தரவு மக்களின் விருப்பங்களை நேரடியாக பாதிப்பதாக அந்த பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே அமைதியான முறையில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்திற்கு எதிராக காவல்துறையினர் கடுமையாக நடந்து கொண்டமையை கண்டிப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ பதிவில் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சியில் இருந்தபோது வெளிநாட்டு முதலீடுகளை எதிர்த்து குரல் கொடுத்த தேசிய மக்கள் சக்தி தற்போது ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் இத்தகைய திட்டங்களை முன்னெடுப்பதை கண்டிப்பதாக Sri Lanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தனது பதிவில் மேலும் குறிப்பிட்டார்.
Sri Lanka வின் முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரியவிற்கும் யாழ் மறைமாவட்ட ஆஜர் ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் ஆண்டகைக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று மாலை ஆஜர் இல்லத்தில் இடம்பெற்றுள்ளது.
Sri Lanka வின் முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய தனது பிறந்த தினத்தையொட்டி யாழ்ப்பாணத்திற்கு பயணம் மேற்கொண்டு பல்வேறு இடங்களுக்கு சென்று தனது பிறந்த தினத்தை கொண்டாடியுள்ளார். இறுதியாக நேற்று மாலை ஆயர் இல்லத்திற்கு சென்று ஆயருடன் சமகால விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடியுள்ளார். மேலும் யாழ்ப்பாணத்தில் உள்ள தமிழ் மாணவர்களுக்கு சிங்கள மொழியை கற்பித்தலும் அவர்கள் தென்னிலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டு அங்குள்ள இடங்களை பார்வையிடுவதும் தென்னிலங்கையில் உள்ள சிங்கள மாணவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டு இங்குள்ள கலாச்சாரங்களை அறிந்து கொள்ளுதலும் ஆகிய விடயங்களை முன்னெடுத்துச் செல்வதை நோக்காக கொண்டு இந்த விஜயம் இடம்பெற்றதாகவும் இதன்போது தெரிவித்தார்.
ஜப்பானுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake அந்த நாட்டின் பிரதமர் உள்ளிட்ட முக்கிய தரப்பினரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவை நினைவு கூர்ந்த இரு தரப்பினரும் இரு நாடுகளுக்கும் இடையில் நிறுவப்பட்ட ஆழமானதும் விரிவாக்கப்பட்டதுமான கூட்டாண்மையின் கட்டமைப்பின் கீழ் பாதுகாப்பு, பொருளாதார முதலீடு மற்றும் அபிவிருத்திக்கான ஒத்துழைப்பு உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை மேலும் ஆழப்படுத்தவும் விரிவுபடுத்தவும் தங்கள் நோக்கத்தை மீண்டும் உறுதிப்படுத்தினர். சர்வதேச நாணய நிதிய நிகழ்ச்சி திட்டத்தை தொடர்ந்து செயற்படுத்துதல் மற்றும் கடன் மறுசீரமைப்பு மூலம் இலங்கையின் பொருளாதார மீட்சி பாதையை பிரதமர் இசிபா பாராட்டியதுடன் இலங்கையின் சீர்திருத்த முயற்சிகளுக்கு ஜப்பான் தொடர்ச்சியான ஆதரவை மீண்டும் வலியுறுத்தினார். சர்வதேச நாணய நிதியம் பரிந்துரைத்துள்ள திட்டத்தின் கீழ் பல்வேறு சீர்திருத்தங்களை தொடர்ந்து செயற்படுத்துவதும் கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை முன்கூட்டியே முடிப்பதும் இலங்கை பொருளாதாரத்தில் முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை மேலும் மீட்டெடுக்க ஏதுவாக அமையும் என்பதை இருதரப்பினரும் அங்கீகரித்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் முன்னர் கைச்சாத்திடப்பட்டு கடன் திட்டங்களை மீண்டும் தொடங்குவது உட்பட கடன் வழங்கிய ஏனைய நாடுகளை காட்டிலும் ஜப்பான் தொடர்ச்சியான ஆதரவிற்கு ஜனாதிபதி திசாநாயக்க நன்றி தெரிவித்தார். இலங்கையில் இணைப்பை வலுப்படுத்தவும் சுற்றுலாவை மேம்படுத்தவும் பங்களிக்கும் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் அபிவிருத்தி திட்டத்தின் ஏலம் மீண்டும் தொடங்கப்பட்டதை இருதரப்பினரும் வரவேற்றதுடன் இது தொடர்பான செயல்முறையை விரைவாக முடிப்பதற்கான ஈடுபாட்டை உறுதிப்படுத்தினர். இலங்கையின் நிலைபேறான பொருளாதார அபிவிருத்திக்கு கொழும்பு போன்ற முக்கிய நகரங்களில் நகர்ப்புற போக்குவரத்தை சீரமைக்க உட்கட்டமைப்பு மற்றும் போக்குவரத்து சார்ந்த தீர்வுகளை உருவாக்குவதன் முக்கியத்துவத்தை இருதரப்பினரும் உறுதிப்படுத்தினர். இதேவேளை ஜனாதிபதி anura kumara dissanayake மற்றும் ஜப்பானிய நிதியமைச்சர் கட்டோ கட்சுனோபு ஆகியோருக்கிடையில் டோக்கியோவில் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக, முதலீடு மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. அத்துடன் ஜப்பானிய சர்வதேச ஒத்துழைப்பு முகவரத்தின் ஒத்துழைப்பின் கீழ் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் மற்றும் எதிர்காலத்தில் எதிர்பார்க்கப்படும் புதிய திட்டங்கள் குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் ஜனாதிபதி anura kumara dissanayake ஜப்பான் பாதுகாப்பு அமைச்சர் டி எம் நகதானியை சந்தித்து கலந்துரையாடினார். இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவு மற்றும் பிராந்திய பாதுகாப்பு குறித்து இந்த சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டது.
இலங்கையில் கத்தோலிக்க தேவாலயம் ஒன்றில் ஒரே பாலின திருமணம் ஒன்று இடம்பெற்றதாக கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தாண்டகை வெளியிட்ட தகவல் கத்தோலிக்க சமூகம் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையின் போது உரையாற்றிய கர்தினால் இரண்டு இலங்கை பெண்கள் திருமணம் செய்து கொண்டதாக கூறியிருந்தார்.
இரண்டு பெண்களும் திருமணத்தை நடத்தும் அருட்தந்தையை ஏமாற்றி தேவாலயத்தில் திருமணம் செய்ததாக கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்தார். இந்த பெண்களில் ஒருவர் ஹோர்மோன் மாத்திரைகளை பயன்படுத்தி தனது தோற்றத்தை ஆண் போல மாற்றியிருந்தார் எனவும் அவருக்கு முகத்தில் ரோமங்கள் இருந்ததால் மதகுரு ஏமாற்றப்பட்டதாகவும் கூறினார். இந்த சம்பவம் இலங்கையிலேயே நடந்தது என்று கர்தினால் தெரிவித்தார். இதனிடையே ஒரே பாலின திருமணங்களுக்கு கடுமையான எதிர்ப்பை வெளியிட்ட கர்தினால் இரண்டு ஆண்களோ அல்லது இரண்டு பெண்களோ திருமணம் செய்தால் அவர்களால் எவ்வாறு சரியான குடும்ப வாழ்க்கையை நடத்த முடியும் என்று கேள்வி எழுப்பினார். அதே நேரம் இலங்கையில் ஒரு பாலின சுற்றுலாவை ஊக்குவிப்பதற்கான அரசாங்கத்தின் முயற்சிகளையும் விமர்சித்த அவர், ஏற்றுக்கொள்ள முடியாத ஆசைகளை நிறைவேற்ற வரும் வெளிநாட்டவர்களால் நமது இளைஞர்கள் பலியாக அனுமதிக்க கூடாது என்றும் தெரிவித்தார். அத்துடன் ஜனாதிபதி anura kumara dissanayake இதன் தீவிரத்தை புரிந்து கொள்வார் என நம்புவதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதே நேரம் ஒரே பாலின நாட்டமுள்ள நபர்களை கருணையுடன் நடத்த வேண்டும் என்றும், ஆனால் வெளிப்புற செல்வாக்கினால் வேறு வாழ்க்கை முறையை ஏற்றுக்கொள்ள யாரும் வற்புறுத்தப்படக்கூடாது என்றும் கர்தினால் வலியுறுத்தினார்.
பளை சோரான்பற்று பகுதியின் பிரதான வீதியில் மணல் கடத்தல்காரர்கள் வீதியில் மணலை கொட்டிவிட்டு சென்ற சம்பவம் பதிவாகியுள்ளது.
பளை சோரன்பற்று பகுதியின் பிரதான வீதியில் அதிகளவான மணல் வீதியில் கொட்டப்பட்டு காணப்படுகின்றது. இதனால் அந்த வீதியூடாக பயணம் செய்பவர்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். குறித்த வீதியில் அதிகளவான மணல் மண் பரவி காணப்படுவதால் விபத்துக்கள் இடம்பெற அதிக வாய்ப்பு காணப்படுகின்றது. மணல் கடத்தல்காரர்கள் காவல்துறையினரிடமிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு மணலை குறித்த வீதியில் கொட்டிவிட்டு தப்பிச் சென்றிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது.
நாளாந்தம் வடமராட்சி கிழக்கிலிருந்து தமது கிராமம் ஊடாகவும் தமது கிராமத்திலிருந்து ஏனைய இடங்களுக்கும் அதிகளவான மணல் சட்டவிரோதமாக கடத்தப்படுவதாகவும் கட்டுப்படுத்த காவல்துறையினர் உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சோரன் பற்று மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
தமிழகத்தின் கரூர் பகுதியில் நடந்த பிரச்சார கூட்டத்தின் போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தமைக்கு திராவிட முன்னேற்ற கழக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிதான் காரணம் என்று குறிப்பிட்டு கடிதம் எழுதி வைத்துவிட்டு தமிழக வெற்றிக் கழக நிர்வாகியொருவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
விழுப்புரம் மாவட்டம் வல்லம் ஒன்றியத்திற்குட்பட்ட தமிழக வெற்றிக்கழக செயலாளர் ஐயப்பன் என்பவரே தற்கொலை செய்து கொண்டுள்ளார். கரூர் சம்பவம் தொடர்பில் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. அத்துடன் ஐயப்பனின் சட்டை பையில் இருந்து ஒரு கடிதத்தையும் காவல்துறையினர் மீட்டுள்ளனர். அந்த கடிதத்தில் கரூர் மாவட்டத்தில் விஜய் வருகைக்கு போதிய காவல்துறை பாதுகாப்பு இல்லை என்றும் விஜய் ரசிகர்கள் நன்றாக வேலை செய்தார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. அத்துடன் செந்தில் பாலாஜி நூதன முறையில் நெருக்கடி கொடுத்து அவர் மூலம் சன நெரிசல் ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளார். இதற்கு காவல்துறையினர் உடந்தையாக இருந்துள்ளதுடன் செந்தில் பாலாஜியை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. இதேவேளை கரூர் விஜய் பிரச்சாரத்தில் நாற்பத்தொரு பேர் பலியான விவகாரத்தில் தமிழக வெற்றிக்கழக கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் கைது செய்யப்பட்டுள்ளார். மதியழகன் உள்ளிட்டோர் மீது ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்த நிலையில் கரூரில் வைத்து தனிப்படை காவல்துறையினர் அவரை கைது செய்துள்ளனர்.
காசா போர் நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்கா முன்வைத்த இருபது அம்ச திட்டத்திற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இணங்கியுள்ளார்.
காசாவில் புதிய போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்காக இஸ்ரேல் பிரதமர் அமெரிக்கா சென்ற நிலையில் நேற்று வெள்ளை மாளிகையில் வைத்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த சந்திப்பில் காசா போர் நிறுத்தம் மற்றும் அமைதி தொடர்பான இருபது அம்ச திட்டத்தை இஸ்ரேல் பிரதமர் ஏற்றுக்கொண்டதாக டிரம்ப் செய்தியாளர்களிடம் கூறினார். அத்துடன் ஹமாஸ் இந்த அமைதி ஒப்பந்தத்தை நிராகரித்தால் அந்த அமைப்பின் அச்சுறுத்தலை அழித்து வேலையை முடிக்க இஸ்ரேலுக்கு தனது முழு ஆதரவும் இருக்கும் என கூறினார். காசா போரில் அமைதியை ஏற்படுத்துவதில் வாஷிங்டன் மிக மிக அருகில் வந்துவிட்டது எனவும் அனைவரும் ஒரு சிறப்பான ஒப்பந்தத்திற்காக இணைந்திருக்கிறார்கள் என்றும் தெரிவித்தார். மேலும் இஸ்ரேல் காசாவை இணைக்காது போரினால் பாதிக்கப்பட்ட பகுதியை விட்டு யாரும் வெளியேற நிர்பந்திக்கப்பட மாட்டார்கள். ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு இறந்த பணைய கைதிகளின் உடல்கள் தாமதமின்றி திருப்பி அனுப்பப்படும், போர் உடனடியாக முடிவுக்கு வரும் என்றும் ட்ரம்ப் கூறினார். மேலும் இருபது அம்ச திட்டத்தில் ஹமாஸ் ஒப்பந்தங்களை ஏற்றுக்கொண்டு பணைய கைதிகள் அனைவரையும் விடுவித்தால் அடுத்த கட்டமாக படிப்படியாக இஸ்ரேல் படையினர் காசாவில் இருந்து வெளியேறுவார்கள். அமைதியை மீட்டெடுக்கவும் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தவும் தற்காலிக சர்வதேச படை நிலை நிறுத்தப்படும். ஹமாஸ் படையினர் முழுமையாக ஆயுதங்களை கைவிட வேண்டும். அமைதியை ஏற்பவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படும் உள்ளிட்ட பல விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
எதிர்க்கட்சித் தலைவராகும் அர்ச்சுனா, விமல் வெளியிட்ட கருத்து. இலங்கையில் இடம்பெற்ற ஒரு பாலின திருமணம், கர்தினால் வெளியிட்ட தகவல். மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் திட்டங்களை அரசாங்கம் கைவிட வேண்டும், மன்னார் காற்றாலை தொடர்பில் நாமல் கருத்து. அநீதியான முறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஹரகட்டா, ஜெனீவாவில் முறையிட்ட தந்தை. கரூர் சன நெரிசலுக்கு செந்தில் பாலாஜியே காரணம், கடிதம் எழுதிவிட்டு தற்கொலை செய்த தமிழக வெற்றிக்கழக நிர்வாகி. காசா அமைதி ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்ட இஸ்ரேல், ஹமாசுக்கு விடுத்த எச்சரிக்கை.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.